அன்பான நெஞ்சங்களுக்கு seeral siga சேனலின் அன்பு வணக்கங்கள். நற்றுணையாவது நமச்சிவாயவே. சிவராத்திரி என்பது ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை நாளில் வரும் சதுர்தசி திதி சிவராத்திரியாகும். மகா சிவராத்திரி என்பது மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ணபட்ச சதுர்தசி திதியினை நாம் மகா சிவராத்திரியாக கொண்டாடுகிறோம். இது வருடத்திற்கு ஒரே ஒரு முறை மட்டும் வரும் மகா சிவராத்திரியாகும். இந்த இரவில் மனித உடலின் சக்தி ஓட்டம் இயற்கையாகவே மேல் நோக்கி எழும்பும் வகையில் கோள்களின் அமைப்பு இருக்கிறது. இந்த இரவு முழுவதும் கண்விழித்து உடலை செங்குத்தான நிலையில் வைத்துக் கொள்வது ஒருவரின் உடல் நலம் மற்றும் ஆன்ம நலனுக்கு மிக உகந்தது. மகா சிவராத்திரி இந்துக்களால் கொண்டாடப்படும் சிவனுக்குரிய விரதமாகும். நாம் சிவராத்திரி தினத்தில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டால் நாம் செய்த பாவங்களையும் நமக்கே தெரியாமல் செய்த பாவங்களையும் நீக்கி அருள்வார் என்பது ஐதீகம். விரதம் கடைபிடிப்போர் முதல் ஒரு நாள் ஒரு பொழுது உணவருந்தி சிவராத்திரி அன்று உபவாசமாய் காலையில் குளித்து சிவ சிந்தனையுடன் கண் விழித்திருந்து 4 யாம வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்த நாள் காலையில் தீர்த்தமாடி சுவாமி தரிசனம் செய்து அடியார்களுடன் உணவருந்தி விரதத்தை நிறைவு செய்தல் வேண்டும். சிவராத்திரியின் புராண கதைகள். பிரளய காலத்தில் பிரம்மனும் அவரால் படைக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளும் அழிந்துவிட்டனர். அந்த சூழலில் இரவு பொழுதில் அன்னை உமாதேவி ஈசனை நினைத்து பூஜித்து வந்தார். இரவில் 4 ஜாமங்களில் ஆகம விதிப்படி சிவனுக்கு அர்ச்சனை செய்தார். வழிபாட்டின் முடிவில் அம்பிகை சிவனை வணங்கி வேண்டிக் கொண்டார். தான் பூஜித்த இந்த இரவு சிவராத்திரி என்று கொண்டாட வேண்டும் என வேண்டிக் கொண்டார். அப்படிப்பட்ட உன்னத நாள்தான் தேவர்களும் மனிதர்களும் இன்று சிவராத்திரி என்ற பெயரிலே கடைபிடிக்கப்பட்டு வருகின்றனர். அன்னை உமையவளுக்காக சரீரத்திலும் பாதி தந்து பற்றற்ற நிலையில் இருக்கும் எம்பெருமான் அர்த்தநாதீஸ்வரராக ஆனதும் இந்த மகா சிவராத்திரி நாளில்தான். மகாபாரதத்தில் வரும் அர்ஜுனன் அவர்கள் தன்னுடைய தவத்தால் பாசபதம் என்னும் அஸ்திரத்தை பெற்றதும் இந்த மகா சிவராத்திரி நாளில்தான். கண்ணப்ப நாயனார் என்னும் அன்பிற்குரிய வேடன் சிவகதி என்னும் முக்தி அடைந்ததும் இந்த மகா சிவராத்திரி நாளில்தான். பகீரதன் தன்னுடைய முன்னோர்கள் மோட்சம் அடைய வேண்டும் என்று சிவபெருமானை நோக்கி விரதமிருந்து கங்கை நீரை பூமியின் மீது பாயச் செய்ததும் இந்த மகா சிவராத்திரி நாளில்தான். என்றும் 16 வயதுடையான் மார்க்கண்டேயனுக்காக பாசக்கயிற்றை பஷ்பமாக்கியது இந்த மகா சிவராத்திரியில்தான். இவ்வாறு பல்வேறு கதைகள் கூறிக்கொண்டே செல்லலாம். மகா சிவராத்திரி என்று அப்பன் ஈசனுக்கு 4 ஜாம பூஜைகள் செய்யப்படும். ஒவ்வொரு ஜாமத்தின் போதும் வெவ்வேறு விதமான அபிஷேகங்கள், அர்ச்சனைகள், ஆராதனைகள் செய்யப்படும். முதல் கால பூஜை மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை. இது ஜோதி சொரூபமான ஈசனின் முடி தேடி அன்ன பறவையாய் மாறிய ஐயன் பிரம்மன் எம்பெருமான் ஈசனுக்கு செய்யும் பூஜையாகும்.
அன்னைகளுக்கெல்லாம் அரசி என்று போற்றப்படும் பசு என்னும் கோமாதா மும்மூர்த்திகள் முதல் 30 முக்கோடி தேவர்களும் ரிஷிகள் யாவரும் முறையும் கோமாதா என்னும் பசுவின் மூலம் பெறப்படும் அமுதுகளால் செய்யப்படும் பூஜை இதுவே. இந்த முதல் கால பூஜையில் பஞ்ச கவ்வியத்தால் அபிஷேகம் செய்து சந்தனம் பூசி மஞ்சள் நிற பொன்னாடை அணிவித்தும் வில்வம் அலங்காரம் செய்தும் தாமரை பூவால் அர்ச்சனை செய்தும் பாசிப்பருப்பு பொங்கல் நிவேதனமாக படைத்தும் ரிக்வேதம் சிவபுராணம் பாராயணம் செய்து நெய் தீபத்துடன் முதல் கால பூஜை நடத்தப்படும். பிறவிப்பிணி நீங்க இந்த முதல் கால பூஜை பெரிதும் உதவுகின்றது. இரண்டாம் கால பூஜை 9 மணி முதல் 12 மணி வரை திருவடி தேடி சென்ற பரம்பொருள் விஷ்ணு அவர்களால் எம்பெருமான் ஈசனுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த காலத்தில் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்தும் பச்சை கற்பூரம் பன்னீர் சேர்த்து அரைத்து சாத்துதல், வெண்பட்டு ஆடை அணிவித்து அலங்காரம் செய்தும் வில்வம் தாமரை பூவால் அலங்காரம் செய்தும் துளசி அர்ச்சனைகள் செய்தும் இனிப்பு பாயாசம் நிவேதனமாக படைத்தும் யஜுர்வேதம் 8ஆம் திருமுறையில் கீர்த்தி திருவகவல் பாராயணம் செய்தும் நல்லெண்ணெய் தீபத்துடன் பூஜை. இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் நோய்கள் தீரும், செல்வம் செழித்தோங்கும், திருமாலின் அருள் கிட்டும். மூன்றாம் கால பூஜை 12 மணி முதல் 3 மணி வரை அம்பாள் அவர்களால் அப்பன் ஈசனுக்கு செய்யும் பூஜையினை மூன்றாம் கால பூஜை என்போம். இந்த கால பூஜையில் தேன் அபிஷேகம் செய்தும் பச்சை கற்பூரம் மற்றும் மல்லிகை வில்வ இலைகளை கொண்டு அலங்காரம் செய்தும் சிவப்பு வஸ்திரம் அணிவித்தும் வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனைகள் செய்தும் எள் அன்னம் நிவேதனமாக படைத்தும் சாமவேதம் 8ஆம் திருமுறையில் திருவண்டக பகுதி பாராயணம் செய்து நெய் தீபத்துடன். இந்த காலத்திற்குரிய சிறப்பு என்னவென்றால் இதை லிங்கோத்பவ காலம் என்றும் இந்த காலத்தில் சிவபெருமானின் அடிமுடியை காண வேண்டி பிரம்மா அன்ன ரூபமாக மேலையும் மகாவிஷ்ணு வராக ரூபமாக பாதாள லோகத்தையும் தேடிய சிறப்புடையது இந்த காலம். இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் எந்தவித தீய சக்தியும் நம்மை அண்டாமல் இருக்க சக்தியின் அருள் கிடைக்கும். நான்காவது கால பூஜை 3 மணி முதல் 6 மணி வரை 33 கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிப்பதாக கருதப்படுகிறது. இந்த கால பூஜையில் குங்குமப்பூ சாற்றி கரும்பு சாறு மற்றும் பால் அபிஷேகம் செய்து பச்சை அல்லது நீலவண்ண வஸ்திரம் அணிவித்தும் நந்தியாவட்டை பூவால் அலங்காரம் செய்தும் அல்லி நிலோர்பவ மலர்களால் அர்ச்சனை செய்து சுத்தன்னம் நிவேதனம் படைத்து அதர்வண வேதம் 8ஆம் திருமுறையில் போற்றி திருவகவல் பாராயணம் செய்து தூப தீப ஆராதனைகளுடன் பூஜை நடைபெறும். 18 வகையான சிறப்பு அலங்கார அபிஷேக பூஜைகள் செய்யப்படுகிறது. ஏகவில்வம் சிவார்ப்பணம்.
மனிதர்களுக்கு மிக முக்கியமானது இரண்டு விஷயம், உணவு, நல்ல தூக்கம். இந்த இரண்டையும் விலக்கி சிவபெருமானுக்காக நாம் விரதம் இருப்பதுதான் இந்த நாளின் நோக்கமாகும். உணவையும் உறக்கத்தையும் விலக்கினால் புலன்கள் தானாகவே அடங்கும். அப்போது இறையுணர்வு பெற முடியும். நினைத்த காரியம் சித்தி பெறும். சிவபெருமான் ஆரவாரத்தை விரும்பாதவர். ஏகாந்தம், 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 முற்றிலும் அமைதி. இவர் விரும்புவது அமைதி. மகா சிவராத்திரியன்று திருமறைகளையும் ஓதலாம். சிவபுராணம், கோளறு பதிகம், லிங்காட்சகம், நடராஜ பத்து, சிவப்பாடல்களையும் படிக்கலாம். சிவராத்திரியன்று பஞ்சாட்ச மந்திரம் உச்சரிப்பதால் மற்ற நாட்களில் 100 முறை பஞ்சாட்சரம் உச்சரித்த பலன் கிட்டும் என்கிறது சாஸ்திரம். சிவராத்திரியன்று மாலை 6 மணிக்குள் குளித்துவிட்டு கோவிலுக்கு செல்லுங்கள். ஓரிடத்தில் அமர்ந்து சிவ சிந்தனைகள் செய்தாலே போதுமானது. சிவராத்திரி அன்று மனதில் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம் சிவாய வசிவோம் ஓம் சிவ சிவ ஓம். எண்ணிய எல்லாம் நிறைவேற அப்பனே ஈஸ்வரா நீயே கதி என்று ஈசனது திருவடி பற்றி போற்றுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை ஏந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவாய் ஆனாய் போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி. ஏகவில்வம் சிவார்ப்பணம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய நம ஓம்.